நாங்கள் கிடையாது. இதை தெளிவா மறுபடியும் பதிவு செய்கிறேன். தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் சீமான் தம்பிகள் அன்பான வேண்டுகோள் வைக்கிறோம். இன்று மாலைக்குள்ள எங்கள் பொறுப்பாளர்கள் மீது தாக்குதல் நடத்தியவரை நீங்கள் கைது செய்தால் அவர் உயிரோடு இருப்பார். நீங்கள் என் மீது வழக்கு கூட பதிவு செஞ்சுக்கோங்க, அதை பத்தி கவலை கிடையாது. அவர் உயிரோடு இருப்பார். இல்லை என்றால் பிரபாகரன் பிள்ளைகளாக நாங்கள் மாற நினைத்தால் இங்கு சட்ட ஒழுங்கும் சரியில்லாமல் போய்விடும். என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. கொலை மிரட்டல் வழக்கு பதிவு செய்வதற்கு எங்கள் மீது உடனடியாக துடிக்கும் காவல்துறை கொலை செய்வதற்காகவே திட்டம் போட்டு இந்த இடத்தில் எங்கள் வேட்பாளரை அணுகியிருக்கிற அன்பழகன் மீது ஏன் வழக்கு பதிவு செய்ய யோசிக்கிறது, சிந்திக்கிறது? இதை தெளிவாக பதிவு செய்து கொள்ளுங்கள். உடனடியாக இன்று மாலைக்குள்ளே எங்கள் பொறுப்பாளர்களை தாக்கியவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் இந்த பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் வெடிக்கும். இந்த இடத்திலே எங்கள் மண்ணின் விடுதலைக்காக எங்கள் தலைவரை உயிருக்கு மேலாக நேசிக்கிற எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்தார் என்றால் என்ன நடக்கும் என்று எவருக்கும் தெரியாது. தயவு செய்து அந்த நிகழ்வு நடப்பதற்கு முன்பே இந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர்.